الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ما بعد எல்லாமல்ல நல்லடியார்களே இஸ்லாமிய குடும்பவியலிலே ஆண்கள் நிர்வாகம் செய்கிற பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள் என்பதையும் பொருளாதார பிரச்சனை அனைத்திற்கும் ஆண்களே பொறுப்பாளிகள் என்பதையும் கடந்த சில நாட்களாக நம்ம பார்த்து வருகிறோம் ஆண்கள் குடும்பத்தை நிர்வகிக்க கடமைப்பட்டிருக்கக்கூடிய ஆண்கள் எந்த ஒரு கட்டத்திலையும் தங்களுடைய மனைவிமார்களை வேலைக்கு அனுப்பி அவர்களுக்கு இரட்டை சுமையை சுமத்தி அவர்களுடைய இயல்புக்கு மாறான ஒரு கஷ்டத்தை கொடுத்துவிடக்கூடாது அந்த கஷ்டங்களை நாமே சுமந்து கொண்டு அவர்களை சிறந்த முறையில் கவனிக்க வேண்டும் என்பதற்குரிய பல காரணங்களை நம்ம பார்த்தோம் பொதுவாக இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்களை வேலைக்கு அனுப்புறது என்பதில் கூடுதலாக நம்ம கவனமாக இருக்க வேண்டும் கேட்டால் அந்த வேலைக்கு அனுப்பக்கூடியவர்கள் எதற்காக அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் ரெண்டு பேருடைய சம்பாத்தியம் சேர்ந்த செழிப்பா வாழலாம் பணம் தான் எந்த நோக்கமும் கிடையாது ஆண் சம்பாதிக்கிற மாதிரி இன்னொரு மடங்கு பெண் மூலமாக வறுமையானால் குடும்பம் வந்து நல்ல செழிப்பா இருக்கும் சொத்து சொத்துசமும் சேர்க்கலாம் வசதியை பெருக்கி கொள்ளலாம் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் எல்லாரும் வேலைக்கு அனுப்புகிறார்கள் இது மற்றவர்கள் இப்படி எல்லாம் உலகத்துடைய பொருளாதார கணக்கு போடுறது என்பது அவங்க உலகத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டவங்க அது ஒரு பெரிய ஆச்சரியமானது இல்லை ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் வந்து ரிஸ்க் தரக்கூடிய அல்லாஹ் வந்து நமக்கு வர்க்கத்து என்ற மறைமுகமான ஒரு அருளை தருகிறான் நிறைய பொருளாதாரத்தை தந்துவிட்டு அதுல நம்முடைய தேவைகள் நிறைவேறாம ஆயிடுச்சுன்னு வைங்க அந்த நிறைய பொருளாதாரத்தினால நமக்கு நன்மை கிடையாது லட்சக்கணக்கான ரூபாய் வருமானம் வந்து அதை விட லட்சக்கணக்கான செலவாய் போய்விட்டால் அந்த அதிகமான வருமானத்தினால எந்த ஒரு நன்மையும் வருமானம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் செலவானா அதுக்கு அந்த அது நன்மை ஐயாயிரம் ரூபாய் வருமானம் வந்து நாலாயிரம் ரூபாய் செலவானா அது நன்மை ஆயிரம் ஆகும் அப்ப முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் இந்த பொறுப்பு ஆண்கள் மீது சுமத்தி இருக்கிறாங்க இல்லையா இதை யாரெல்லாம் கொள்கை ஒத்துக்கொண்டு நடக்கிறார்களோ அவங்களுக்கு அல்லா செய்யற உதவி என்னன்னு கேட்டா மறைமுகமான ஒரு அருளை செய்கிறான் ஆண்கள் மாத்திரம் நம்ம சம்பாதித்து நம்ம இருக்கக்கூடிய ஒரு செழிப்புல ஆணும் பெண்ணும் வேலை செய்யக்கூடிய சமுதாயம் இல்லை நீங்க கணக்கெடுத்து நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம் பெண்களையும் வேலைக்கு அனுப்பி அவங்களையும் சம்பாத்தியம் பண்ணி மனுஷன் எப்படி கணக்கு பண்றான் ரெண்டு சம்பாத்தியம் ரெண்டு சம்பளம் ஆம்புல சம்பளம் பொம்பளை சம்பளம் சேர்ந்தா நம்ம முப்பது ரூபா நாற்பது ரூபா கிடைக்கும் அதை வச்சு நல்ல சொகுசா இருக்கலாம் என்றெல்லாம் நினைக்கிறார்கள் ஆனா அவர்களை பார்த்தீர்களே ஆனால் அந்த சம்பளத்துக்கு உரிய அளவுல அந்த செழிப்பு தெரியுமா செழிப்பு தெரியாது அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப சிரமங்களை தான் அனுபவிப்பார்கள் நம்ம வந்து ஒரு ஆண் மட்டும் ஒரு ஐயாயிரம் படிக்காத ஒரு சமுதாயம் வரை இருக்கணும் ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தான் நம்ம பெரும்பாலும் வேலை செய்யக்கூடியவர்களாக அதிகமான முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் இந்த ஐந்தாயிரம் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கி கொண்டு அவனை சாப்பிட்டு பிள்ளைகளை சாப்பிட கொடுத்து படிக்க வச்சு போ நல்லா வச்சிருக்கான் என்ன செய்யறா அந்த ஒரு ஆளுடைய சம்பாத்தியத்துல மனைவி மக்கள் தாய் அத்தனை பேரும் சாப்பிட்டாலும் அதுல நம்முடைய தேவைகள் நிறைவேறுகிறது நம்ம என்ன கணக்கு பண்ணிடக்கூடாது கூடாது தொகை அதிகமா வந்தா நல்லா இருக்கலாம் என்று முஸ்லீம் கணக்கு பண்ணவே கூடாது தொகை அதிகமா குறைவாங்கிறது மேற்றே கிடையாது தொகை கொஞ்சமா இருந்தாலும் அல்ல அதுல பரக்கத்து செய்யறானா ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்து ரெண்டு லட்சம் நோயா கொடுத்துட்டானா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஆபரேஷன் பண்ணுட்டான அந்த ஒரு லட்ச ரூபாய் கொடுத்த என்ன வேலை அந்த ஒரு லட்சம் ரூபாய் தராம இருந்தான்னு வைங்க இந்த ரெண்டு லட்ச ரூபாய் நோய் தரலன்னு வைங்க மிச்சம் தானே இப்ப ஒரு லட்ச ரூபாய் கடனாளியா போயிடுறான்ல அப்ப நம்ம என்ன கணக்கு பண்ணணும் அல்லாஹ் இப்படி ஒரு செட்டப்பை பண்ணி இருக்கிறான் கண்டிப்பா நம்முடைய வருமானத்தில் வரகத்து செய்வான் நம்ம தொகை கம்மியா இருந்தாலும் நம்ம தேவை நிறைவேறும் நம்ம கஷ்டப்படுற மாதிரி வராது அப்படிங்கிற முதல் விஷயத்தை என்ன செய்யணும் இந்த பறக்கத்தை அல்லாஹைய மறைமுகமான ஒரு பரக்கத்து என்ற ஒரு அருள் இருக்கிறது என்பதை நம்ம நம்ப வேண்டும் எந்த அளவுக்குன்னா நபிகள் நாயகம் சரல்லா அலிஸ்லமுடைய காலத்துல ஒருத்தர் முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் வந்து தங்குறார் அவருக்கு சாப்பாடு கொடுக்க சொல்றாங்க சாப்பாடுனா என்ன அங்க சர்க்காரத்துடைய ஒட்டகங்கள் எல்லாம் கட்டி வைக்கப்பட்டிருக்கும் அதுல இருந்து பால் கறந்து கொடுக்கறதுதான் உணவு ஒட்டகத்தை ஒரு ஒட்டகத்தினுடைய பாலை கறந்து குடிக்கிறாங்க கொடுக்கறாங்க ஒரு ஒட்டகம் எத்தனை லிட்டர் கொடுக்கும் தெரியல அவளையும் முடிச்சுறாரு குடிச்சு என்ன செய்யறாரு இன்னும் கொஞ்சம் இருக்கான்னு கேட்கிறாரு இன்னொரு ஒட்டகத்தில இருந்து கருந்து கொண்டாந்து கொடுக்கறாங்க அதையும் குடிக்கிறாரு இன்னொன்னு இருக்குமா கேட்கிறாரு இன்னொரு ஒட்டகத்தில இருந்து கருந்து கொண்டாந்து கொடுக்கறாங்க அதையும் அவர் குடிச்சிடுறாரு குடிச்சு நல்லா கவனிச்சாங்களேங்கிற சந்தோஷத்துல இஸ்லாமியர்களுடைய பண்பாடு பழக்க வழக்கம் எல்லாத்தையும் பார்க்குறாரு அடுத்த நாள் முஸ்லீம் ஆயிடுறாரு முஸ்லீம் ஆன பிறகு அடுத்த நாள் அதே மாதிரி என்ன செய்யறாங்க அவர் கொடுக்கறாங்க ஒரு ஒட்டகத்துல கறந்து கொடுத்தாங்கல்ல பாலு அது அவர் குடிக்க முடியல அதுவே குடிக்க முடியல போதும் போதுங்கிறாரு அப்ப ரசூல் சொல்லாசல சொன்னாங்க மூமின் இருக்கிறான இறைவனை நம்ப கூடிய ஒரு மூமின் ஒரு ஒரு குரலில் சாப்பிடுகிறான் மூமின் இல்லாதவன் ஏழு குரலுக்கு சாப்பிடுகிறான் நம்ம ஒரு குரல் ஏழு இந்த உதாரணத்தை பார்த்து விட்டு கண் முன்ன நடந்த இந்த அதிசயத்தை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க ஆச்சரியப்படாதீங்க நமக்கு அந்த ஒரு ஒட்டகத்தினுடைய பாலை என்ன செஞ்சிருது வயிறு நிறைஞ்ச மாதிரியும் காட்டுறது மனசு நிறைஞ்ச மாதிரி காட்டுறது அது வந்து கிடைக்க வேண்டிய சத்துக்கள் எல்லாம் போய் விடுகிறது அவருக்கு என்ன செய்யறது திருப்பி திருப்பி ஒட்டகத்தை பால குடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு பத்தல அந்த வயிறு கொள்ளுது அப்ப நிறைய போட வேண்டி வந்துருது ரெண்டுமே ஒரே ரிசல்ட் தான் அப்ப அதனால ரிசூல் சலாஜ் என்ன பண்றாங்க வரக்கத்து ஒன்று இருப்பதை மூமின் வந்து ஒரு குடல்ல சாப்பிடுறான் என்ற ஒரு செய்தியின் மூலமாக சொல்றாங்க அதை நம்ம இன்னைக்கு வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் எத்தனை சமுதாயங்கள்ல புருஷன் வேலைக்கு போற மாதிரி மனைவியை அனுப்பி ரெண்டு பேர் வேலைக்கு போய்ட்டு வந்து சாதாரண நிலையில இருக்கிறாங்க நம்ம வெளிநாட்டுல போய் ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு இருக்கிறான் அவன் தான் வீடு கட்டுறத பாக்குறீங்க அவங்க குடிசையில் இருக்கிறாங்க நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க வீடு வாசல கட்டி நல்ல வசதியா இருக்கிறாங்க அவங்க ஒரு மூக்கு போட்டு கூட வலி இல்லாம இருப்பாங்க நம்ம என்ன செய்யறோம் இங்க இருந்து வரீங்க அடுக்கிற அளவுக்கு அந்த வருமானம் கம்மி தான் இந்த வருமானம் கம்மியில இவ்வளவு எப்படி செய்ய முடியுது காசு கம்மியா இருந்தாலும் அதை விட குறைவான காசுல நம்முடைய தேவைகள் நிறைவேறி வருகிறது ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தா கூட என்ன ரூபாய்க்கு ஒரு நகையை போட்டான் சொல்லிட்டு பத்தாயிரம் நகை போட்டான் அப்படிமா இவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் கிருஷ்ணா ஒரு புடவைக்கு பத்தாயிரம் இருக்கு இவன் என்ன செய்யறான் ஒரு மகளுக்கு எடுத்து கொடுக்கறாங்க அது வந்து கிலோ கணக்குல எடுத்து கொடுக்கற ஆசை என்ன வரதட்சணைக்காக சொல்லல அவனா விரும்பி பிள்ளைகளை கொடுக்க நினைச்சாலும் கூட அந்த மாதிரி கொடுக்கற அளவுக்கு ஒரு வரக்கட்டளை செய்யத்தானே செய்யறான் அதனால் நீங்க என்ன நினைக்கிறேன் பொருளாதார தேவை அதிகமான காசு கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்திற்காக மற்றவர்கள் எப்படி கணக்கு பண்ணி பெண்களை வேலைக்கு அனுப்புகிறார்களோ அந்த நோய் நமக்கு வரக்கூடாது அல்லாவுடைய உடைய செட்டப்புக்கு மாத்தமா இப்படி நம்ம ஆசைப்பட்டால் வேணும்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும் முப்பதாயிரம் ரூபாய் கிடைச்சி நாப்பதாயிரம் ரூபாய் செலவாய்ப்பு முப்பதாயிரம் ரூபாய் தருமா நிச்சயமா அந்த பறக்கத்தை உறிஞ்சி எடுத்து அவங்களை தருவான் வரக்கத்து இல்லாத இந்த பணத்தின் மூலமாக உங்களுக்கு முப்பது ரூபாய் வர்ற மாதிரி தெரியும் நாற்பது நாயிரம் போறது உங்களுக்கு தெரியாது கடைசியில் கூட்டி கழிச்சு பார்த்தா விஷயமா இருக்காது கைய பிடிக்கிற மாதிரி இருக்கும் அதனால முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இது அல்லாஹ் நம்ம அந்த பொறுப்பை சுமத்தி இருக்கும் பொழுது நம்ம தான் சுமக்கணும் சுமந்தால் அல்லாவுடைய உதவி இருக்கிறது மறைமுகமான அருள் இருக்கிறது இப்படி நினைத்து விட்டோமே ஆனால் எந்த ஒரு கட்டத்தையும் என்ன செய்ய மாட்டோம் நம்ம மனைவிமார்களை வேலைக்கு அனுப்பணும் என்கிற நிலைமை நமக்கு வராது அதுபோக இன்னொன்னு நம்ம பார்க்கணும் நம்ம இந்த உலகத்துக்காக உள்ள சமுதாயமா நான் நேற்று வரைக்கும் சொன்னாலும் உலகத்தில் உள்ள கணக்கு அவங்க வேலைக்கு போக கூடாது நம்ம முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் மறுமைய இலக்காக கொண்ட ஒரு சமுதாயம் இந்த உலகத்தில் வறுமையில் இருந்தாலும் கஷ்டமா இருந்தாலும் அதுக்காக வேண்டியெல்லாம் நம்ம நிறைய எல்லாம் மீறிடக்கூடாது இப்ப நம்ம வறுமையா ஒரு ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு புருஷ மட்டும் சம்பாதிக்கிறாரு சோறு நீங்க ஏழுமா அதை பாருங்க ஏழுமுன்னு சொன்னா அதை திருப்பி அணைஞ்சிக்கிறேங்க மற்றவர்களை பார்த்து பொறாமப்பட்டு அவன் அப்படி இருக்கான் இவன் இப்படி இருக்கான் இந்த மாதிரி ஆசைப்படுவதெல்லாம் நமக்கு தேவையில்லை நீங்கள் எல்லாத்துக்கும் அல்லாவையும் ரசூலையும் பேசக்கூடிய ரசூலையும் அவங்களுடைய குடும்பத்தாரையும் பேசக்கூடிய நாம அவங்களுடைய வறுமை எப்படி இருந்துச்சு நபிகள் நாயகம் சரலாலி செல்லம் அவர்களுடைய குடும்பத்தார் என்ன பண்ணாங்க ஒரு பேரிசம்பளம் தான் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி எல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க பேரிசம்பளவன் தண்ணி முடிச்சு வாழ்ந்திருக்கிறாங்க மூணு நாளைக்கு வீட்டுல அடுப்பே இருக்கல மூணு நாளைக்கு சமையலே நடத்தவில்லை அந்த மாதிரி எல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க அதனால் இந்த மாதிரி நல்ல சொகுசா வாழணும் இது வாங்கணும் என்பதற்காக வேண்டி கூடுதல உழைங்க தப்பு இல்ல அதுக்காக நீ மனைவி கொண்டு வேலைக்கு அனுப்பிடாது நல்ல நல்ல வசதி வேணும் என்பதற்காக வேண்டி உங்களுடைய மனைவிமார்களை வேலைக்கு அனுப்பணும் நினைச்சு பாத்துறாதீங்க நபிகள் நாயகம் சரலாலை செல்லம் பட்ட கஷ்டம் சிரமம் அந்த சகாபாக்கள் பட்ட கஷ்டம் சிரமத்தை எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அந்த மாதிரி நிலையில ஒருத்தம் கூட உலகத்தில் இல்ல அவ்வளோ பெரிய வறுமையில் அவங்க இருந்தார்கள் என்பதையும் நம்ம இது ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்து என்ன நீங்க பார்க்கணும்னு கேட்டா பெண்களை வேலைக்கு அனுப்புற காரணத்தினால இன்னொரு சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக நாட்டுக்கே பெரிய நஷ்டம் ஏற்படுகிறது நாட்டு மக்களுக்கே பெரிய நஷ்டம் ஏன் ஒருத்தன் ஒரு வேலைக்கு அவனுக்கு ஒரு எல்லாருக்கும் வேலை கொடுக்கற அளவுக்கு நாட்டுல வேலை இல்லாத சிந்தாட்டம் தலை விரிச்சு ஆடுகிறது எல்லாருக்கும் வேலை கிடைக்க மாட்டேங்குது இந்த மாதிரி ஒரு நேரத்துல ஒரு ஆம்பளை வேலைக்கு போனாண்டாட்டிக்குள்ள காப்பாத்தா அந்த குடும்பத்துக்கு ஒரு வேலை ஆயிடுச்சு ஆனா இப்ப நடைமுறை என்ன இருக்குது புருஷன் வேலைக்கு போனா அந்த செல்வா வச்சு பொண்ணாட்டி வேலைக்கு சேர்த்து விட்டுறான் அப்ப ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு வேலையா போயிடுது ஒரு குடும்பத்துக்கு எத்தனை வேலை ரெண்டு வேலை நாங்கும் பொழுது இன்னொரு ஆம்பளைக்கு கிடைக்கும்ல அந்த வேலை அதை கொண்டு ஒரு குடும்பம் நல்லா இருக்கும்ல அது பாதிக்கப்படுகிறது அப்ப நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போவதற்கும் சமநிலை பொருளாதார சமநிலை இல்லாமல் போவதற்கும் வேலை இல்லா திண்டாட்டம் பெறுவதற்கு என்ன காரணம் ஒரு ஆம்பளை வேலைக்கு போனா அந்த ஆம்பளை வேலை நீங்க எடுத்துக்கிறீங்க குடும்பத்துடைய வேலை எடுங்க ஆம்பளைக்கு வேலை பொம்பளைக்கு வேலை இல்லைன்னு அப்படி கணக்கு பாக்கறான் ஒரு புருஷன் வேலைக்கு போனாண்டு அவனுக்காக வேலைக்கு போறான் பொன்னாடி சேத்தான வேலைக்கு போறான் அவளையும் காப்பாத்துறக்கா சம்பாதிக்க போறான் அப்போ ஒரு ஆம்பளைக்கு வேலை கொடுத்தால் அதுக்கு அர்த்தம் என்ன அந்த ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் உள்ள வேலை அது ரெண்டு பேருக்காக வேலை செய்வதற்கு தான் அந்த ஊதியம் கொடுக்கான் அப்ப அப்படி எடுத்துக்கொண்டோமையானால் இந்த பெண்கள் வேலைக்கு எல்லா பெண்களும் வேலைக்கு போக ஆரம்பிக்கும் பொழுது யாரெல்லாம் போவா யார் படிச்சு வேலையில் இருக்கிறான் அவனுடைய குடும்பத்தாரா போயிடுவாங்க அப்ப ஒரு குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேர் வேலை பார்ப்பாங்க இன்னொரு குடும்பத்தில் உள்ளவனுக்கு வேலைக்கு கிடைக்காது ஆம்பளைக்கு வேலை கிடைக்காது அப்ப வேலை இல்லைன்னா குடும்பங்களை சந்தில் அடிக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது அப்ப பொருளாதார சமநிலையை இது பாதிக்கிறது வேலை வாய்ப்புல உள்ள சமநிலையை இது என்ன செய்கிறது பெண்கள் வேலைக்கு போற காரணத்தினால பாதிக்கிறது இது என்ன நாங்களே பிரிச்சு பார்க்கறதுனால வர்றது ஆண பெண் வேலைக்கு போனா ஒரு குடும்பம் நீங்க எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க அவன் போல நியாயம் போல எடுத்துக் கொடுக்கிறார்கள் இது ஒரு அடிப்படையை நீங்க பார்க்கணும் இதுவும் ஒரு கேடு தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது பொருளாதார வேலைக்கு போய் எல்லாரும் போறதுனால அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா இந்த பெண்கள் வேலைக்கு போற சம்பந்தமாக முக்கியமான ஒரு அவங்க இயற்கையாகவே அவங்களுக்கு இந்த மாத விடாய் நேரங்கள் இருக்கும் இல்லையா அந்த நேரத்தில் அவங்க இயல்புக்கு மாத்தமா இருப்பார்கள் அதனால இயல்புக்கு மாத்தமா ஒரு டென்ஷன் ஒரு கோபம் அந்த கூடுதல் ரெஸ்ட் தேவைப்படும் இந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்க்கக்கூடியவர்களா இருப்பார்கள் வீட்டிலேயே இருந்தார்கள் நினைச்சா படுத்துக்காங்க சின்ன வேலையை செஞ்சுட்டு பெரிய சமையல் வேலையை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு பல அஞ்சாறு வகை செய்யறது ரெண்டு வகையில சுருக்கி நினை செய்வாங்க நினைச்ச நேரத்தில் ரெஸ்ட் எடுத்து கொள்ள முடியும் இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தில் வேலைக்குன்னு போயிட்டார்களே ஆனால் எல்லா நேரத்திலும் அவங்க வேலைக்கு போகணும் இருபது நாள் இருபத்தஞ்சு நாளைக்கு ஒழுங்கா வேலை பார்க்குற மாதிரி இருக்கும் ஒரு அவங்களுடைய சுபா அதுவே டென்ஷன்லாம் பார்ப்பாங்க இப்போ அதோடு இதுவும் சேர்ந்து கொள்ளுமே என்ன கூடுதல் டென்ஷன் நினைச்சவங்க அந்த மாதிரி ஓய்வு எடுக்க முடியாது அந்த அந்த டென்ஷன் இவர்களுக்கு ஏராளமான பாதிப்புகள் ஏற்படுவதாக இன்றைக்கு வந்து விஞ்ஞானிகள் மருத்துவர்கள் ஆராய்ச்சி பண்ணி அது சொல்றாங்க அந்த மாதவிட நேரத்தில் கொஞ்சம் லைட்டா இருக்கணும் அதிகமான சுமைகளை சுமக்க கூடாது அது அவங்களை பாதிக்கும் என்ற மாதிரி அப்படி ஒரு பலவீனத்தையும் அல்ல என்ன செய்யறான் பெண்களுக்கு கொடுத்துருக்கிறான் அதே மாதிரி வந்து ஒரு நாற்பத்தி வயசுலலாம் வயசுல எல்லாம் சொன்னா அவங்களுக்கு அந்த மாதவிடாய்க்கான அந்த சுரப்பிகள் குறைய ஆரம்பிச்சு விடும் மாதவிடாயுடைய பிரச்சனைகள் வந்தோன்னா அந்த நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது வயசுல அவங்களுக்கு மாதவிடாய் நின்று போயிடும் இந்த நாற்பத்தஞ்சிட்டு ஐம்பது வயசு உள்ள அந்த அந்த பருவம் இருக்குதுல பயங்கரமான பிரச்சனைகள் பெண்களுக்கு வரும் ஆத்திரம் வரும் கோபம் வரும் உடல் அப்படி தலைகில உடல் மாறுதுல உடல் சீராக இயங்கி கொண்டிருந்த ஒரு உடலில் வந்து திடீர்னு ஒரு மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அவங்களுக்கு பலவிதமான ஒரு நோய்கள்லாம் வரும் பலவிதமான பிரச்சனைகள்லாம் வரும் இந்த மென்சஸ் நின்று போன அந்த அந்த காலகட்டத்தில் வந்து